வணக்கம், வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். புரட்சி தலைவரின் கொடைத்தன்மை என்பது ஊரறிந்த ஒன்றுங்க. அப்படித்தான் ஒரு முறை புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களுடன் பல படங்களில் திரைப்படங்களில் உடன் நடித்தவர் தான் வில்லன் நடிகராக குணச்சித்திர நடிகராக நடித்தவர் தான் SV Ramadoss அவர்கள். திரு SV Ramadoss அவர்கள் நீண்ட காலமாக வாடகை வீட்டில் தான் குடியிருந்து வருகிறார். ஒரு முறை அந்த பகுதியைச் சேர்ந்த சில வீடு அந்த புரோக்கர்கள்லாம் வந்து ஒரு அருமையான வீடு விலைக்கு வருதுங்க, 30,000 ரூபாய் சொல்கிறாங்க, ஒரு 10,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா 6 மாதத்தில் மீதி தொகையை கொடுத்து நீங்கள் கிரயம் பண்ணிக்கலாம், இது நல்ல அருமையான வாய்ப்பு, வீடு நல்லா இருக்குது என்று சொல்ல ராமதாஸுக்கும் அந்த ஒரு உணர்வு வந்துருச்சு. ஆமாம், நாமளும் எவ்வளோ நாள் தான் வாடகைக்கு இருக்கிறது, ஒரு சொந்தமாக தான் ஒரு வீடு வாங்குவோம் என்று. ஆனால் 10,000 ரூபாய்க்கு நாம எங்கே போகிறது? பார்த்துக்குங்க, 10,000 என்பது அன்றைக்கு அவ்வளோ பெரிய தொகை. 10,000 ரூபாய்க்கு நான் எங்கே போகிறது என்று ராமதாஸ் அவர்கள் கேட்க அந்த வீடு பார்க்குற புரோக்கர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, என்னங்க நீங்கள் ராமதாசனே கையில் வந்து வெண்ணெய் வச்சுட்டு நெய் கலையிற மாதிரி புரட்சி தலைவர் MGRோடு எத்தனை படங்கள் நடிச்சிருக்காரு, புரட்சி தலைவர் MGR அவர்கள் எத்தனை பேர்த்துக்கு வாரி வழங்குறார், அவர்கிட்ட போய் கேட்டால் அவங்க உதவி செய்யாமல் விட்டுருவாரா என்று கூற ராமதாஸ் அறகுறை மனசோடு ஒத்துக்கிட்டு சரி கேட்போம் அப்படின்ட்டு அவர் நேராக இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGRோட ராமாவரம் தோட்டத்திற்கு செல்கிறார். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் சினிமா ஷூட்டிங்க்கு தயாராகி ரெடியாகி கொண்டிருக்கும் பொழுது ராமதாசுடைய வருகையை பார்த்துட்டு என்ன ஏது என்று விசாரிக்க ராமதாஸ் நடந்ததையெல்லாம் கூறி, இந்த மாதிரி 30,000 ரூபாய்க்கு ஒரு வீடு வருதுங்க, இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், இதை விட்டுட்டா என்னால் வீடு வாங்க முடியாதுன்னு சொன்னேன். இவ்வளவு திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறீங்க, உங்ககிட்ட இது வரைக்கும் சேமிப்புன்னு ஒன்றும் இல்லையா என்று புரட்சித் தலைவர் MGR அவர்கள் பொருள் பொதிந்த அந்த கேள்வியை கேட்டார். அதற்கு காரணம் ராமதாஸ் அவர்களுடைய ஒரு சில நடவடிக்கைகள் புரட்சித் தலைவர் MGR அவர்களுக்கு தெரியும். அது புரட்சித் தலைவர் MGR அவர்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் என்பதால் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் அந்த பொருள் பொதிந்த அந்த வார்த்தையை கேட்க ராமதாஸ் அவர்கள் பதிலேதும் கூறாமல் தலைகுனிந்து நிற்பதை பார்த்த புரட்சித் தலைவர் MGR அவர்கள் நிலைமையை உணர்ந்து கொண்டு, சரி பார்க்கலாம், இப்போ ஒன்றும் உடனடியாக ஒன்றும் செய்வதற்கு இல்லை, நீங்கள் போங்க, ஏதாவது ஒன்று ஏற்பாடு செய்கிறங்கிற மாதிரி பட்டும் படாமலும் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் பதில் சொல்ல ராமதாஸ் அவர்களுக்கு ரொம்ப முகம் வாடி போச்சு. எவ்வளவு நம்பிக்கையோடு வந்தோம், புரட்சித் தலைவர் தனக்கு நமக்கு உதவி செய்வார் என்று நம்பிக்கையோடு வந்தோம், ஆனால் அவரே ஒன்றும் சரியான பதில் சொல்லலையேங்கிற வருத்தத்தோடு வீட்டுக்கு போகிறார். வீட்டில் போய் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் தாங்க இருக்கும். சரு சரு சருன்னு ஒரு 4-5 கார் அவர் வீட்டு வாசப்படிகள் வந்து நிற்கிது. எல்லாம் வெவ்வேறு பட தயாரிப்பாளர்கள், ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி நாளைக்கு நம்ம படம், நாளான்னைக்கு நம்ம படம்னு சொல்லி அவரோட கால்ஷீட் கேட்குறாங்க. கால்ஷீட் கேட்டது மட்டும் இல்லாமல் அவருக்கு முன்பணமாகவும் அவர் எதிர்பார்த்த தொகை முன்பணமாகவும் வந்துடுது. அந்த வந்த அந்த 4-5 தயாரிப்பாளர்களும் தெளிவாக குறிப்பிட்டு சொல்கிறார்கள், சின்னவர் ஃபோன் பண்ணார். சின்னவர் என்று சொன்னால் திரையுலகில் மட்டுமல்ல, உண்மையான சின்னவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள்தான் என்பதை நாடறியும். இன்னைக்கு சில பேர் சொல்லிட்டு திரியிறான் சின்னவர்னு, நீ அவனால் நம்பி ஏமாந்துடாதீங்க. புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் சின்னவர் சொன்னார், உங்களை படத்தை புக் பண்ண சொன்னார்னு சொல்லி ஒரே மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷங்க ராமதாஸ் அவர்களுக்கு. அதுதான் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். அவர் பணம் கொடுத்து அந்த இடத்த வாங்கியிருந்தாங்கன்னா அது கடனாகவோ அல்லது கைமாற்றாகவோ இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அவருடைய உழைப்புக்கு, அவர் நடிப்புக்கு வாய்ப்பை வழங்கி அவர் அந்த வீட்டை அவர் சொந்த உழைப்பால் வாங்குகின்ற நிலையை உருவாக்கி தந்த காரணத்தினால்தான் இன்றைக்கும் பொன்மனம் போல் இருந்தால் போதுமல்லவா என்று புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் குறித்து நாடே வாழ்த்துகிறது, போற்றுகிறது. ஏழைகளின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இதய தெய்வமாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற நல்ல தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.